அந்த இம்தஹன் அல்லாஹு குலூபஹும் லித்தக்வா அப்படின்னு சொன்ன, இம்தஹன் அல்லாஹு குலூபஹும் லித்தக்வா அப்படின்னு சொன்ன. அப்ப ஒருவர் அந்த அந்த பண்பாட்டில் ஆக முக்கியமான பண்பாடு என்னண்டா, ஆகவே முக்கியமான பண்பாடு என்னண்டா, இந்த அந்த நாங்கள் சொல்லுவோமே ஈகோன்னு சொல்லி, அது எவ்வளவு தூரத்துக்கு கீழே போகுதோ அந்த அளவுக்கு தான் ஒரு பண்பாடு உள்ள மனுஷன். அதான் அவ்வளவு பிரச்சனைகளுக்கும் காரணம். குடும்பத்துக்குள்ளால வார பிரச்சனை, கணவன் மனைவிக்கார பிரச்சனையில முக்கியமானது எது? ஈகோ தான். இப்ப கணவனுக்கு தான் மிச்சம் கூட வாராது. இந்த வைஃப் ஒரு ஒரு விஷயத்தை சொன்ன இவருக்கு விளங்கிடுறோம், நான் சொன்ன பிள்ளை தாண்டு விளங்கிடுறேன், ஆனால் விட்டு கொடுக்க மாட்டார். ஏண்டா அவர் பெரிய ஆள் தானே, அவர் விட்டு கொடுக்க மாட்டார். இதுதான் பாரு, இது சத்தம் போட்டு அடிக்க வெள்ளம் பாஞ்சு குழம்புவார். அது என்ன வேலை செஞ்சுன்னா ஈகோ தான் வேலை செய்யும். சில மனைவிமாருக்கும் அப்படி கொஞ்சம் மீது. அது எப்படியான மனைவிமாரு? கொஞ்சம் படித்தவங்க, படிச்சிருந்தா ஒரு டாக்டராக இருந்தா, ஒரு ஒரு லோயராக இருந்தா, இப்படியான ஆட்களாக இருந்தா என்ன செய்வாங்கன்னா, என்ன மீறி இவர் போறதா, இவர் அந்த படிச்சு ஆட்டோ ஓட்டுற மனுஷன் தானே என்று வந்து மனுஷன் வந்தா இவர் விட மாட்டார். வைஃப் வைஃப் விட மாட்டார். இருந்தாங்க என்னத்தை வேலை செஞ்சாங்க? ஆட்டோ ஓட்டுறவன்னு சரியான ஒரு கருத்து சொல்லாம் தானே. இவருக்கு வைஃபுக்கு வந்தானண்டா என்ன மீறி கருத்து சொல்லிட்டு நான் லோயர் ஆகலையே ஆயிக்கிறேன், இவன் ஆட்டோ தானே ஓட்டுறேன் அண்டு இப்போ அது மீறி கொண்டு கடைசியில் தலாக்கில் வைத்து முடியும். நிறைய தலாக்குகளுக்கு இது ஒரு ஆக முக்கியமான காரணம். ஈகோ ஒரு ஆக முக்கியமான காரணம். நீ சும்மா விசாரிச்சு பாருங்க, நிறைய விஷயங்கள் விசாரிச்சு பாருங்க, அந்த காரணம். வாப்பாக்கும் பிள்ளைக்கும் பிள்ளைகளுக்கும், உமாக்கும் பிள்ளைகளுக்கும் இதே மாதிரி வார. இப்போ உங்களோட மகள் ஒரு கருத்து சொன்னோன்னா சரின்னு உங்களுக்கு விளக்கிட்டு நீங்கள் செஞ்சது பிள்ளை தாண்டு விளக்கிட்டு, ஆனாலும் விட்டு கொடுக்க மனசு வராது. ஏண்ட தலையை மீறி போறாயின்னு சொல்லி தொடங்கிடுவா உம்மா, இல்லாட்டி வாப்பா. அப்படி இல்லையா? சின்ன பிள்ளையாயிக்கும், ஆனால் சொன்ன கருத்தை இவர் பிழை உண்மையில வாப்பா பிழை, இல்லாட்டி உம்மா பிழை, உம்மா கூட்டு கேளு அல்லது வாப்பா கூட்டு கேளு, அடி அல்லது ஏச்சு ரெண்டுல ஒன்று. பிள்ளையோட மனசெல்லாம் பாதிக்கப்பட்டு பிறகு நீங்களும் இனி அடிச்சுட்டு பிறகு கவலைப்பட்டுற அடிச்சுட்டு அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டு அதில் பாரு இல்லையா? அப்ப எங்க வருகிறது என்றால் அந்த உறவுகள் முறியறதுக்கு எல்லாமே இது காரணமாய். மற்ற சொல்ல தேவையில்லை. அதாவது அடுத்த குடும்பங்கள், உங்களோடு இருக்கிற அடுத்த குடும்பங்கள், தங்கச்சி, அந்த நானா, தம்பி, இவங்களோடு உள்ள உறவுகள் எல்லாம் இதெல்லாம் வந்து சிக்கிற அந்த ஈகோ பிரச்சனையெல்லாம் மிச்சம் வந்து இது இயக்கங்களுக்கு மத்தியிலே மீ இயக்கங்களுக்கு மத்தியிலே நான் பெருசா நீ பெருசான்ற பிரச்சனை. சஷ்டி போர்டுக்கும் மக்களுக்கும் மீக்கி சஷ்டி போர்டை பார்த்து நீங்க பிழை தான் செஞ்சிருந்தீங்கன்னா அவருக்கு சூடாயிரும். நாங்கள் எவ்வளோ பெரிய ஆட்கள் சஷ்டி போர்டில் இந்த ஊரே கட்டி ஆள்ற, நீங்கள் பெருசாக வந்து நீங்கள் சொல்ல வாரீங்கோ என்று அவர் ஸ்டார்ட் பண்ணுவார். அதே மாதிரி ஹசரத்துக்கும் கீழே இருக்கிறாள்.
அதற்கு பார்த்து அதற்கு நீங்க இன்றைக்கு பயான்ல சொன்னது தவறு தாண்டால் அவருக்கு என்ன தெரியுங்க, குர்ஆன் படிச்சுக்கிறீங்களா, ஹதீஸ் படிச்சு, நான் ஏழு வருஷம் கால் மடிச்சு படிச்சுட்டு வந்தீங்கிறோன்னு தொடங்கிடுவார். தொடங்கி அது பிரச்சனை. உண்மையில் அவர்கிட்ட வேலை செஞ்சது ஒன்றும் இல்லை, ஈகோ தான் வேலை செஞ்சது. அப்ப எங்க போகணும்னு பார்த்தீங்க, இந்த இந்த பிரச்சனை அப்படி தொடர்ந்து சமூக பிளவுக்கு, இந்த குடும்ப பிளவுக்கு எல்லாத்துக்கும் காரணமாயிடுச்சு. அப்ப இதுக்கு ஒரு பெரிய ஒரு டெஸ்ட் ஒன்று தேவை. நிறைய டிஸ்கஸ் பண்ற இடங்கள்ல அமைதியாக இருந்து ட்ரெயின்ட் ஆகணும். அவர் அடுத்த ஆக்கள்கிட்ட கருத்தெல்லாம் கேட்டு செவிதாழ்த்தி கேட்டு நீங்க சொல்றதுதான் சரிதாண்டு சும்மான்னு சொல்லி பழகும். அப்படி ட்ரெயின்ட் ஆகி வந்தா தான் ரசுல்லாட்ட வந்தாலும் அப்படி பார் அவர். இல்லாட்டி அவர் குணம்தான் பாரு, படமே ஆக்களோட பழகுற குணம் தான் ரசுல்லாட்ட வந்தாலும் பாரு. இதுதான் இந்த ஆயத்து சொல்ல வந்த கருத்து. அப்ப பெரிய ஒரு விஷயம் இது, சின்ன ஒரு விஷயம் அல்ல, பெண்ணாம் பெரிய ஒரு விஷயம். அதைத்தான் இந்த ஆயத்து எங்களுக்கு சொல்ல வந்தோம். அப்ப சத்தமிட்டு பேசுதல் என்றத கருத்து அது வெறும் சத்தமிட்டு பேசுதல் அல்ல, வெறுமனே சத்தமிட்டு பேசுதல் அல்ல. அப்படி எடுத்தா தான் நீங்க பொருத்தம். அதே மாதிரி முன்னா பின்னால முடிச்சே பாருங்க, லஹும் மக்ஃபிரத்துன் வாஜுருன் அலீம் சொன்ன பெரிய கூலியும் இருக்குது, பாவ மன்னிப்பும் இருக்குது அப்படின்னு சொன்னதுக்கான காரணம் பாருங்க. இப்ப நாங்க அடுத்த பாதிக்கு வருவோம். இது பாருங்க, இந்த ஆயத்து இப்ப ஏற்கனவே சொன்ன வசனம் அஞ்சையும் ஒன்றிலிருந்து அஞ்சு வரையும் எங்களுக்கு இந்த கருத்து தான் சொல்லுச்சு. அல்லாவும் அல்லாவும் அவருடைய தூதர் இவங்களோட எப்படி நடந்து கொள்ற பண்பாடா அதுதான் சொல்லு. இப்ப இன்னொரு பாதிக்கு வரும், சரியா? அப்படி சொல்லிட்டு இன்னொரு பாதிக்கு வரும். அதை நாங்க சொல்லலாம், மனிதர்களுடனான உறவு, குறிப்பா முஸ்லீம்களுக்கு இடையிலான உறவு எப்படி அழகா வச்சுக்கொள்ளலாம், எப்படி காப்பாற்றிக் கொள்ளலாம், எப்படி சீராக அமைத்துக் கொள்ளலாம், இதைத்தான் இனி சொல்ல போறோம். தொடர்ந்து தொடர்ந்து போகும், அது தொடர்ந்து நிறைய போகும். அப்ப உங்களுக்கு தெரியும், இந்த சூறாட அந்த அடிப்படை, சூறாட அடிப்படை இந்த கருத்து தான். அதாவது மனிதர்களுக்கு மத்தியில் இருக்கும் உறவு, குறிப்பா முஸ்லீம்களுக்கு மத்தியில் இருக்கும் உறவையும் எப்படி நல்லா வச்சுக்கொள்ளலாம், அதை எப்படி குழம்பாம வச்சுக்கொள்ளலாம் என்றதுதான் அடிப்படை விஷயம். ஆனா தொடங்குறதுக்கு அல்லாஹ் ரசூல்லையும் தொடங்கி, அதான் அடிப்படை. எனவே அதுலையும் தொடங்கி இப்ப இந்த ஆயத்தில் இப்ப நாங்க சொல்ற இந்த ஆறாவது வசனத்திலிருந்து கடைசி வரையும் அதான் இருக்கு. கடைசி வசனம் வரையும் இந்த மனித உறவு, குறிப்பாக முஸ்லீம்களுக்கு இடையிலான உறவு இதுதான் சொல்றது. அப்ப அந்த குறிப்பா இந்த சூறா என்ன செய்யும்னா, மனித உறவுகள் அல்லது முஸ்லீம்களுக்கு மத்தியிலான உறவுகளை நுணுக்கமாக பாதிக்கிற விஷயங்கள் எது, சாதாரணமா பாதிக்கிற விஷயங்களுக்கு அதை இங்க சொல்லல. உதாரணமா ஒரு வீட்டில் நாங்கள் களவெடுத்தா உறவு பாதிக்கும், அவரை சொத்தை பறிச்சா உறவு பாதிக்கும். இதெல்லாம் அந்த வெளிப்படையான பாதிப்புகள். இது எல்லாருக்குமே தெரியும். சாதாரண இதுல இதுல எல்லாரும் சீரியஸ் தான். களவு மிச்சம் குறவு தான். அடுத்த வீட்டுக்கு போய் களவாடுறது உண்மையில சாதாரணமாக குறவு. அப்படித்தான் அடுத்தவன் சொத்தை பறிக்கிறது ஒரு அளவு குறவு, அதை விட அதை விட கூட இருந்தாலும் ஒரு அளவு குறவு. நுணுக்கமாக பாதிக்கிற விஷயங்கள்லாம் கவனம் குறவு எங்களுக்கு. அதைத்தான் இந்த சூறா சொல்றேன். இப்ப பின்னால வர அந்த புறம் பேசுதல், உளவு பார்த்தல் அப்படின்னு வருதானே பின்னால, அதெல்லாம் நுணுக்கமாக நாங்கள் கவனத்துல கொள்ளாத விஷயம். அதைத்தான் இந்த சூறா அழுத்தம் கொடுத்து வழங்கப்படும். அதுகள் தான் அந்த மனித உறவுகளை, குறிப்பாக முஸ்லீம்களுக்கு மத்தியில் ஒரு உறவுகளை பாதிக்கிற ஒரு பெரிய ஒரு விஷயம். சரி, இப்ப தொடங்குது குர்ஆன் எதிலிருந்துண்டா செய்திகள் என்றதிலிருந்து தொடங்கும். இது செய்தி தானே. உங்களிடம் ஒரு ஃபாசிக் ஒரு செய்தியோடு வந்தால் ஃபதபையனு, அதை ஆராய்ந்து பாருங்கள், விளங்கி பாருங்கள், தெளிவுபடுத்தி பாருங்கள். தபையனா தெளிவுபடுத்தி பார்க்க, பையனாண்டா தெளிவுபடுத்தினான் கரெக்ட். விளங்கி ஆராய்ந்து உண்மையாயிருக்குமா, இப்படி நடந்து கேளுமா என்று ஆராய்ந்து பார்க்கிறதான் தபையனு. ஒரு சமூகத்தாரை நீங்கள் அறியாமையின் காரணமாக தாக்கி அதனால் பிறகு கவலைப்படுபவர்களாக மாறலாம் என்பதற்காக வேண்டி செய்தியை நீங்கள் கவனத்தோட பாருங்கோ, ஆராய்ந்து பாருங்கள் என்று சொல்லு. செய்தியை நல்லா ஆராய்ந்து பார்க்காட்டி ஒரு சமூகத்துக்கு ஏதோ ஒரு வாயில் ஒரு தாக்கத்தை விளைவித்து படையெடுத்து போய் ஏசி அல்லது குழப்பி தாக்கத்தை விளைவித்து பிறகு செய்தி பிளாண்டு விளக்கு வந்து இப்ப கை பெரிய ஒரு கை சேதமா போய் மணியா நாங்க யோசிக்காம சொல்லிட்டோமே என்று வரும். அதான் அந்த வசனத்துல கருத்து. இந்த வசனம் சொல்ல வர கருத்து அதுதான். அப்ப எனவே இங்க சொல்ல வாரது செய்தி சம்பந்தமா. சரியா? சரி, இப்ப நாங்க பார்ப்போம். முதலாவது இன்னொரு கிராத்துல இன்னொரு கிராத்துல இன்னொரு கிராத்துல உங்களுக்கு விளங்கு, நான் வந்து பல முறை சொல்லிக்கிறேன். ஃபத்தசப்பத்து இருக்கு, இந்த சொல் இருக்குதானே, தபையன ஒன்று இருக்குதானே, இந்த சொல் இப்படி இருக்கு, தசப்பத்து என்று. சரியா? நீங்க விளங்கிக் கொள்ளணும். இந்த பாருங்க, ரசுல்லாவுடைய காலத்துல இந்த நொக்குத்தெல்லாம் இல்லை, இந்த போட்டியிடமே இதெல்லாம் இல்லை, அது ஒன்றும் இல்லை, அடையாளமும் இல்லை, நீ அது மொத்தமா இல்லை. இப்ப இப்படித்தான் எழுதுறேன். இப்ப உதாரணமா வச்சுக்கொள்ளுங்களேன், ஜா அண்ட் எழுத ஒன்று வச்சுக்கொள்ளுங்க, இப்படித்தான் இந்த இது அது இல்லை, அதை இடத்த பார்த்து வாங்கிக்கணும், அது இப்போ கரான்னு சொல்லுங்களேன், இப்படித்தான் வேற மாதிரி இருக்காது. இப்ப உதாரணமா இப்படித்தான் இது இதுதான் ஆளை மீண்டு வாசிக்கொள்ளும், நொக்குத்தும் இல்லை. இப்படித்தான் இதுதான் ஆரம்ப காலம் எடுத்து. பின்னால காலத்துல தான் இந்த நொக்கத்து போட்டு, அது பிறகு ஹரக்கத்தும் போட்டு, அது பிறகு ஜுசுவாவும் பிரிச்சு. இந்த முஸ்லீம்களுக்கு அந்த பின்னால போக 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 என்ன நடந்து அஜமி இஸ்லா தழுவ தொடங்கினார். அஜமி இஸ்லா தழுவ தொடங்கினா சிக்கலா அவங்களுக்கு இது வாசி கஷ்டம். அப்ப இதெல்லாம் போட்டு போட்டு பார்த்தார். இப்போ அரபு தெரியாத ஆட்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கிறேன்னா, இவர் அரபு தெரியாத ஆட்கள் யோசிக்கிறேன் அப்படின்னா, ஹரக்கத்து இல்லாமல் இந்த ஆட்களை எப்படி வாசிக்குது அப்படி யோசிக்கிறேன். அப்படித்தானே? ஹரக்கத்து இல்லாமல் வாசிக்கிறாங்க, ஹரக்கத்தை இல்லை தானே, குரான்ல மட்டும் தான் ஹரக்கத்து இருக்கிறது, மற்ற புத்தகங்களும் ஹரக்கத்து இல்லை, சின்ன புக்குகளை தவிர. இந்த இலக்கணம் படிச்சோன்னா ஹரக்கத்து இல்லாமல் வாசிக்கலாம். ஆனா அஜமியல் எல்லாருமே அரபு படிச்சு இலக்கணம் எல்லாம் தெரிஞ்சாக்களாகி இல்லை. எனவே என்ன செஞ்சாங்க, இந்த ஹரக்கத்தெல்லாம் வச்சாங்க, நொக்கத்தும் வச்சு ஹரக்கத்தெல்லாம் வச்சாங்க. ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப்ற காலத்துல இந்த இது வச்ச இதெல்லாம் சரியா. பிறகு அது பின்னால கால பிரிவுகள்ல இந்த அடையாளம் எல்லாம் வச்சு வந்தாங்க. அப்ப எனவே இப்ப நீங்க பாருங்க, இந்த இந்த சொல்ல எப்படி இருக்குமாப்பா, இப்படித்தான் இப்படித்தான் எழுதி. அப்ப எப்படியெல்லாம் ஹரக்கத்து வைக்கலாம்டா, ஒன்று இப்படி வைக்கலாம், அப்படித்தானே? திரும்ப எப்படி வைக்கலாம், இப்படியும் வைக்கலாம், இன்னொன்று இப்படி வைக்கலாம். தப இந்த இந்த கருப்பை மட்டும் பாருங்க, தபையனு, சோப்பையும் சேர்த்து பாருங்க, தசபத்து, ரெண்டு மாதிரி ஹரக்கத்து வைக்கலாம். சரிங்க, அந்த அமைப்பில் எழுதின. அப்ப ரெண்டு மாதிரி ரசூலுல்லாஹ் ஓதினாங்க. ரசூலுல்லாஹ் இந்த ஆயத்தை ரெண்டு மாதிரி ஓதினாங்க. தசப்பத்து என்று ஓதினாங்க, தபையனு என்று ஓதினாங்க, ரெண்டு மாதிரி ஓதினாங்க. சரியா? அந்த இப்ப அதன்படி ரெண்டு கருத்து வரும், ரெண்டு ஒன்று கொண்டு முரண் இல்லை, ரெண்டும் செய்தியை பத்தி சொல்ற ரெண்டு விஷயங்கள். சரியா? ஒன்று பாருங்க, யா அய்யுஹல்லதீன ஆமனு ஜாஅக்கும் ஃபாசிக்கும் பினபை ஃபதபையனு. தபையனுண்டா என்ன கருத்து வருமெண்டா, விளங்கி பாருங்க. பையனண்டா விளங்கப்படுத்தினான் கருத்து. அப்ப விலங்கு எடுத்து பாருங்க, விலங்கு எடுத்து பாருங்க. இன்னொரு மாதிரி சொன்னால் ஆராய்ந்து பாருங்க கருத்து. தசப்பத்தான என்ன கருத்து, உறுதிப்படுத்துங்கன்னு கருத்து. இப்ப இந்த ஆயத்தை வேற மாதிரி ஓதினால், உங்களுக்கு ஒரு செய்தி வந்தால் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள், தசப்பத்து உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள் கருத்து.
அப்போ ஒரு செய்தி உண்மையாண்டு பார்க்கறதுக்கு ரெண்டு ரெண்டு விஷயங்கள் ஒன்று. ஒன்று என்ன? உறுதிப்படுத்துவோம். எப்படி உறுதிப்படுத்துற? ஆளை பார்க்க, இவர் நம்பிக்கைக்குரிய மனுஷனா, போய் சொல்றவரா, நேர்மையானவரா, அதெல்லாம் ஆராய்ஞ்சு பார்க்கணும். அப்போ நேர்மையான ஆள் தான். அப்போ உறுதி ஒன்று கிடைக்கும், செய்திக்கு உறுதி. திரும்ப ஆள் உறுதியானால் தான், செய்தி தெளிவானால் தான். ஆனால் இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கேலுமா ரொம்ப ஆராய்ஞ்சு பார்க்கணும். அதான் தபையனுன்னு சொல்றேன். சரியா? உதாரணமா ஒரு ஆள் ஒரு வித்தியாசமான ஒரு விஷயத்தை வந்து சொல்றார், ஆள் நல்ல நேர்மையான ஆள் தான். அப்புறம் அங்கே வித்தியாசமான ஒரு செய்தியை சொன்னா உங்களுக்கு நம்ப கஷ்டமாயிக்கும், ஆள் நேர்மையான ஆளா இருந்தால். அப்ப என்ன வீங்க, செய்தி ஆராய்ந்து பார்க்கும் பார்ப்பீங்க, இது உண்மையாயிருக்குமா, நடக்கிற காரியம் தானா, இப்படி நடக்கலுமான்னு ஆராய்ந்து பார்ப்பீங்க. அதுதான் தபையனும். சரியா? இந்த ரெண்டு மாதிரி நீங்க செய்தியை ஆராய்ந்து பாருங்கன்னு சொல்லி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஜாஅக்கும் ஃபாசிக்கும் பினபஇ ஃபதபையனு சொல்றோம். சரியா? இத இந்த உங்களுக்கு தெரியும், நீங்க முந்தி கொஞ்சம் படிச்சிருக்கீங்க, நீங்க எல்லாரும் இல்லாட்டி கொஞ்சம் பேர் இந்த முஸ்தலஹுல் ஹதீஸ், ஹதீஸ்களை ஆறாயிரம் நேரம் இதை பாவிச்சா ரசூல்லா சொன்னான்னு பின்னால சொன்னாக்கள் சொல்றது உண்மைதானா பார்க்கறதுக்கு என்ன செஞ்சாங்க? உண்டு இந்த ரெண்டு வேலையும் செஞ்சாங்க. தசப்பத்து உறுதிப்படுத்த, ஆளை பார்க்கிற, ஆளை பார்த்து நேர்மையான ஆளா எல்லாம் பார்க்குறது. ரெண்டாவது தபை அணு, அந்த செய்தியை பார்க்கிறது. செய்தி ரசூல்லா சொல்லிக்கல்மா, செய்தியை பார்க்குறது. சரியா? அந்த இன்னொரு மாதிரி சொன்னா சனது ஆய்வுன்னு சொல்ற, அறிவிப்பாளர் வரிசையை ஆராய்ச்சி. மத்தன ஆய்வுன்னு சொல்ற, அந்த விஷயம் ஹதீஸ்ல சொல்லப்பட்ட விஷயம் அதை ஆராய்ச்சி பார்க்க, ரெண்டையும் வச்சு பார்க்க. சரியா? என்று நாங்கள் சொல்லுவோம். அப்ப உதாரணம் சொல்லுங்களேன், இப்ப ரசூலுல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் பெண்களும் ஒரு இடத்துல இருந்தாங்க, ரசூலுல்லாஹ்வோட மனைவி மார்கள். அப்ப இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அங்க வந்தாங்க. வந்த நேரம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா, நீங்களாம் முள்ளுக்கு போயிருங்கன்னு சொல்லி. அப்ப இவங்க சொன்னாங்களே, என்னத்துக்கு அவர் குருடான மனுஷன் தானே, அவருக்கு விளங்காது. அப்ப ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, உங்களுக்கும் கண் குருடா கேட்டு உள்ளுக்கு போய் சொன்னாங்க.